வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ பறவைகள் பலவென்றோ வானம் ஒன்றென்றோ தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ பாசைகள் பலவென்றோ தேசம் ஒன்றென்றோ பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா வாள்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டு கலந்த தேகம் இது தீயில் விழுந்து வந்த தேசமே தலை கொடுத்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம் தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜாயகன் தாயகம் காத்திட தன்னல போக்கிட சொல்லுது ஜாயகன் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது சட்டம் நம் சட்டம் புதுவேகம் கொள்ளாதோ வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும் மண்ணில் மண்ணில் நம் புது சக்தி பிறக்காதோ சக்தி இருந்தால் தான் சரித்திரம் உண்டாகும் சட்டம் கையில் கொண்டு தீமை திருத்திவிடு சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு புலிபால் எழுக புயல் போல் விரைக அடையளைய ரத்தம் என்ன போலியா எழுத வேண்டும் புதிய இந்தியா சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம் தாய்மணிக்குடி தாய்மணிக்குடி சொல்லுது ஜாகின் தாயகம் காத்திட தன்னல போக்கிட சொல்லுது ஜாகின் என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது என் இந்திய தேசம் இது ரத்தம் சிந்திய தேசம் இது ගන්ධමදාංුඩ ගිය බූමීද ඇරි?